அனைவருக்கும் வணக்கம். வீடியோவில் உள்ள வீட்டை பார்ப்பதற்கு மட்டும் அழைக்கவும். மற்ற இடங்களில் உள்ள வீடு இடம் வேண்டுமென்றால் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளவும்.
இந்த வீடு வந்து வாடகைக்கு வருது. ரெண்டு பெட்ரூம், ஹால், கிச்சன், பைக் பார்க்கிங்கோடு வந்துடும். கார் நிப்பாட்டணும்னா வெளியே நிப்பாட்டிக்கலாம். வாசல் வந்து கிழக்கு பார்த்த வாசல். வாடகை வந்து ஒம்பதாயிரரூவா வரும். ஒரு வெஸ்டர்ன் டாய்லெட், ஒரு இந்தியன் டாய்லெட் வந்துடும். லொக்கேஷன் வந்து அழகர் கோயில் போகிற வழியில் பொய்கைக்கரைப்பட்டிக்கு பக்கத்தில் வரும். வாடகை வந்து ஒம்பதாயிரரூவா. அட்வான்ஸ் வந்து ஐம்பதாயிரரூவா வரும். யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மெம்பர்ஷிப் ஆகிட்டு கால் பண்ணுங்கள். ஓனர் நம்பர் தரப்படும். நீங்கள் டைரெக்டாக ஓனர்கிட்ட பேசி இந்த வீடை முடிச்சுக்கலாம். எந்த ஒரு மீடியேட்டர் சார்ஜும் கிடையாது. விருப்பம் இருக்கவங்க மட்டும் கால் பண்ணுங்கள். வீடு வந்து மாடி வீடு. தண்ணி வசதி இருக்குது. கரண்ட்டு, தண்ணி எல்லாமே தனித்தனி தான். யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மட்டும் கால் பண்ணுங்கள்.